சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் தமிழ்நாடு ஈரநிலங்கள் இயக்கம் சார்பில் செம்பாக்கம் ஏரியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட தனியார் கல்லூரி மாணவர்கள். தமிழ்நாடு ஈரநிலங்கள் இயக்கம் மற்றும் ஸ்பெரிகோ தனியார் நிறுவனம் சார்பில் பல இடங்களில் ஏரிகளை பாதுகாக்கும் வகையில் பணிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் தாம்பரம் மாநகராட்சி 3வது மண்டலத்திற்குட்பட்ட செம்பாக்கம் ஏரியினை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதில் பிரின்ஸ் கல்லூரி, ஜெயின் கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மாணவர்கள், எக்ஸ்னோரா சர்வதேச அறக்கட்டளை மற்றும் சர்வமங்கலம் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள், தாம்பரம் மாநகராட்சி 43வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெகன் என பலர் பங்கேற்று ஏரி முழுவதும் உள்ள குப்பை கழிவுகளை அப்புறப்படுத்தும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் தாம்பரம் மாநகராட்சியின் துப்புரவு பணியாளர்களும் பலர் கலந்து கொண்டு ஏரிகளை சுற்றியுள்ள கழிவுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஏரியினை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் வனத்துறை தமிழ்நாடு ஈரநிலங்கள் இயக்கம் சார்பில் மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2026. 2026, 2026 11. Gandhi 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 தான் லாஸ்ட் இல்லை. இன்னொருத்தர் போய் யாருன்னா பையன் மட்டும் எடுத்து கொடுங்க.
செம்பாக்கத்தில் இருக்கேண்ணா.
க்ளவுஸ்லாம் எதில் போகிறது?
வணக்கம், என்னுடைய பெயர் சீதாராமன். நான் வந்து தாம்பரம் மாநகராட்சி எக்ஸ்னோரா பொறுப்பாளராக இருக்கேன். இப்போ நம்ம இருக்கிற இடம் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செம்பாக்கம் ஏரி. இந்த ஏரி மீட்டெடுத்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே இந்த செம்பாக்கம் பகுதியை சுற்றி இருக்கிற நலச்சங்கங்கள் தான். இவங்க இல்லைன்னா இந்த ஏரி எப்போவே சுவாகா இருக்கும். இவங்க எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போராட்டங்கள் பண்ணி யார் யாரை பார்க்கணும், எப்படி சந்திக்கணும், அவங்களெல்லாம் சந்திச்சு இந்த ஏரியை மீட்டெடுத்துக்கு முழு பங்கு இந்த பகுதி நலச்சங்கத்துக்கு தான் சேரும். இப்போ வந்து நாங்கள் இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா நம்ம வந்து கௌரிவாக்கத்தில் இருக்கு. அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 50 பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சியில சுகாதார பிரிவுல இருந்து நிறைய தூய்மை பணியாளர்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த ஏரியில ஓரத்துல இருக்கிற குப்பைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலா இருக்கும் பாருங்க. இந்த பண்டில் பூராமே நம்ம தாம்பரம் மாநகராட்சி மண்டல பொறுப்பாளர்கள்ட்ட சொல்லி நம்ம ஜெகன் இந்த வார்டு கவுன்சிலர் அவரும் இந்த சைடு நமக்காண்டி நிறைய வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இவங்களுடைய ஒத்துழைப்போட தான் இப்போ இந்த ஏரியை சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியில வந்து இவ்வளவு நாளா குப்பைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது யார் செய்யறது? நம்ம மக்கள் தான். ஒவ்வொரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல காளி மனையா இருக்க தூக்கி விட்டு போன்னு போவாங்க. இந்த நலச்சங்கத்துல இருந்து நிறைய விழிப்புணர்வு பண்றாங்க. அதனாலதான் ஓரளவு மற்ற நலச்சங்கத்தை விட இந்த ஓரளவு குப்பை குறைஞ்சதுக்கு காரணமே இந்த நலச்சங்கத்தினுடைய விழிப்புணர்வு, சிசிடிவி போட்டது எல்லாம். இப்போ எக்ஸ்னோரா தாம்பரத்துல பாத்தீங்கன்னா பல்லாவரம் ஏரி பண்ணியிருக்கோம், கீழ்கட்டில் ஏரி பண்ணியிருக்கோம், இப்போ வந்து பெருங்குளத்தூர் ஏரி பண்ணிட்டோம், இப்போ நேற்றுக்கு கடைப்பேரி பூஜை போட்டிருக்கோம். எல்லாமே பல லட்சம் பல லட்சம் மதிப்புள்ளது. இப்போ ஒன்று 60 லட்சம், 57 லட்சம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா சிஎஸ்ஆர் ஃபண்டு பெரிய பெரிய கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட எங்களுடைய எக்ஸ்னோரா செந்தூர் பாரி சார் அவர் தான் தலைவருங்க, நிர்மலையா ஃபவுண்டர், அவங்களுடைய வழிகாட்டுதல் படி தான் இந்த மாதிரி ஏரிகளெல்லாம் நம்ம சுத்தம் செய்ய முடியுது. இந்த ஏரியெல்லாம் சுத்தம் செஞ்சினா சென்னை மாநகருக்கு தண்ணீர் சப்ளை அதிகமாக கிடைக்கும். அதுக்காண்டி இவ்வளோ விழிப்புணர்வாக இந்த ஒரு அவேர்னஸ். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த ஏரியை சுத்தமாக வச்சிருங்க, நிறைய மரங்கள் நடுங்க, குப்பையை வந்து ஏரியில போடாதீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் எம் ரவி, செயலாளர் சர்வமங்களா நகர் குடியிருப்போர் சங்கம், சிட்லப்பாக்கம். இப்போ நாம் இருக்கிற இடம் செம்பாக்கம் ஏரி. 150 ஏக்கர் பரப்பளவு உள்ள செம்பாக்கம் ஏரியில் மேற்கு பகுதியில் இருக்கிறோம். மேற்கு பகுதியை ஒட்டி தான் சர்வமங்களா நகர் அசோசியேஷன். இந்த செம்பாக்கம் ஏரிக்காக கடந்த 25 வருஷமாக அனைத்து அரசு அதிகாரிகளையும் மக்கள் பிரதிநிதிகளும் எம்எல்ஏ, எம்பி எல்லாரையும் பார்த்து மனு கொடுத்ததில், மாவட்ட ஆட்சியரை நேரில் போய் சந்தித்து பல மனுக்கள் கொடுத்ததில் கேர் எர்த் ட்ரஸ்ட் என்ற தன்னார்வலர் வந்து இந்த ஏரியை கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. அதில் இந்த வெஸ்டர்ன் சைடு போட்ட இந்த மண்ணை வந்து ரிமூவ் பண்ணாத போயிட்டாங்க. 150 ஒரு மேற்கு கரைக்கு பகுதி வந்து ஒரு 15 அடி 20 அடி இருக்கலாம் ஒரு கரை. இவ்வளோ பெரிய 100 அடிக்கு மேலே போட்டுட்டதுனால இங்கே வந்து ஆக்கிரமிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் குப்பை கொட்டுறதை எட்டாந்து இங்கே எட்டாந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. பக்கத்து ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே எட்டாந்து கொட்டிடுறாங்க. மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக செஞ்சாலும் இந்த விஷயத்தை தடுக்க முடியல. உதாரணத்துக்கு வார்டு மெம்பர் நிறையா வந்து ஃபாலோ பண்ணி அப்பப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காரு. எம்எல்ஏ இது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த செம்பாக்கம் ஏரிக்காக பண்ணிகிட்ருக்காரு. இருந்தாலும் இந்த 3.5 வருஷமாக இந்த ஏரியினுடைய செயல்பாடுகள் ரொம்ப பணிகள் வந்து நடைபெறாமல் உள்ளதை இமீடியட்டாக பண்ணணும். இது சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியர், சீஃப் செக்ரட்டரி, பொதுப்பணித்துறை செயலாளர் எல்லாரையும் நேராக போய் பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். இதை இமீடியட்டாக இந்த ஏரியை பாதுகாக்கணும். குறிப்பாக இந்த சர்வமங்களா நகர் இந்த ஏரியினுடைய மேற்கு பகுதியில் ஒரு காவல்துறை ஒரு அவுட் போஸ்ட் வச்சு இதை கண்காணிச்சா ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலான்ட்டு எங்களுடைய இது. இந்த ஏரியினுடைய எல்லைகளை இது வரைக்கும் அளக்கணும்னு சொல்லிட்டு பல மனுக்கள் கொடுத்தோம். அளந்து ஃபென்ஸ் பண்ணால் ஓரளவுக்கு இனிமேல் புதிய ஆக்கிரமிப்பு வராமல் இருக்கும். ஏரியை சுற்றி நாட்புறமும் கரைகள் அமைக்கணும் மெயின். இதில் வந்து ஆம்பி தேட்டரு இது மாதிரி அவசியமான இதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் அவசியம் இல்லை. ஒரு மண் பாதை நடைபாதை இருந்தாவே போதும் எங்களுக்கு. கட்டுமானங்கள் இருக்கக்கூடாது. இந்த ஏரி சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இந்த நல்ல காரியத்துக்கு வந்த Christian college, Jain college, Prince Venkateswara, Sitharaman sir, Exnora team, Latha madam, Tambaram மாநகராட்சி அலுவலர்கள், குறிப்பாக அந்த அசோசியேஷன் ஆல் ஆஃபீஸ் பேரர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ இவங்க நம்ம கார்பரேஷனுடைய இவர் தூய்மை பணியாளருடைய பொறுப்பாளர் திரு கார்மேகம் அவரெல்லாம் அவருடைய பணியெல்லாம் இங்கே ரொம்ப போற்றுதலுக்குரியது. இந்த டீமுக்கும் எக்ஸ்னோராவுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே செம்பாக்கம் லேக்கில் வந்துட்டு நாங்கள், என் பேர் கிருஷ்ணபிரியா, எங்கள் ஆர்கனைசேஷன் பேர் ஸ்பெக்கோ ரீசைக்ளிங், ப்ளஸ் தாம்பரம் கார்பரேஷன் ஓட கன்சர்வன்சி ஒர்க்கர்ஸ், அப்புறம் Prince Venkateswara college students, Madras Christian college students and ANM Jain college students, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மாஸ் க்ளீனப் ஆக்டிவிட்டி ஒன்று பண்ணியிருக்கோம். க்ளீனப் ஆக்டிவிட்டி பண்ணுறதுல என்ன பர்பஸ் அண்ட் என்ன யூஸ் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இங்கே நிறைய வேஸ்ட் போட்டிருக்கோம். பட் இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிரிஸ்டீன் ஈகோ சிஸ்டமில் நம்ம இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு போடக்கூடாதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு நல்ல அவேர்னஸ் கிடைக்கணும். இதை வந்து நாங்கள் தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷன் கூடயும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பிரைமரி மிஷன் வந்து இருக்கிற எல்லா வெட்லேண்ட் அக்ராஸ் தமிழ்நாடும் சேவ் பண்ணுங்கிறது. அதுக்கு எங்களால் முடிஞ்ச என்ன சப்போர்ட் இருக்கோ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.